ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு ப்ரெட்டை வச்சு ஹெல்த்தியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லைனா டின்னர் டிஃபனாக கூட கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு ஆறு ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். தவாவில் பட்டர் போட்டுட்டு நல்லா இது மாதிரி மெல்ட் பண்ணிக்கோங்க. சில பேர் எண்ணெயில் கூட ஃப்ரை பண்ணுவாங்க. அது டீப் ஃப்ரை வந்து அவ்வளோ ஹெல்த்தி இல்லை. அதனால் நான் வந்து இது மாதிரி லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப கிறிஸ்பி ஆக வேண்டாம், லைட்டாக அந்த பட்டரோட அந்த ஃப்ளேவர் வந்தால் போதும். ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ளே மசாலா வந்து இதுக்குள்ளே போகாது. இப்போது இது மாதிரி எடுத்துகிட்டு இது மாதிரி குட்டி குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணாலும் சரி, இது மாதிரி பிச்சு போட்டாலும் சரி, நீங்கள் இது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா உருகி வரட்டும். இப்போது பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பூண்டு இஞ்சி சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க போகிறதில்ல, அதனால் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆனியன் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வதக்கிட்டு இப்போ அது கூட நம்ம நம்ம உங்கள்கிட்ட என்ன வெஜ் இருக்கிறோம், பன்னீர் என்ன இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பன்னீர், கார்னு, உங்கள்கிட்ட பீன்ஸ், கேரட், பட்டாணி எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து குடமிளகா, கேரட், கொஞ்சமாக முட்டைக்கோஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வேகணும்னு இல்லை, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போது லைட்டாக வேகத்துக்காக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி சாஸ் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த சாஸஸ் எதுவுமே இல்லைன்னா டோட்டலாக நம்ம இந்தியன் ஸ்டைலில் கொஞ்சமாக ஒரு அரை தக்காளி சேர்த்துட்டு கரம் மசாலா, மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அது டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம இது கூட நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ணுறதுனால கொஞ்சம் அந்த சைனீஸ் ஃப்ளேவர் இருக்கும். அப்புறம் இப்போ நம்ம ப்ரெட்டை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு அது கூட காரத்துக்கு தேவையான மிளகுத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காரம் உங்களுக்கு உங்களோட தேவையை பொறுத்து கூடவோ குறைச்சவோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணிங்கன்னா அந்த ப்ரெட்டோட அந்த கிறிஸ்பினஸ் போயிடும். அந்த மசாலாவில் உள்ள ஈரப்பதத்துலேயே அந்த ப்ரெட்டை நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு முட்டை பிடிக்கும்னா இந்த இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் வதக்கும் போது அது கூட நீங்கள் முட்டை கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். முட்டை ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்றவங்க. இப்போ அரை லெமன் புழிஞ்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். இது அவங்களுக்கு நல்லா ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.